எங்க யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து எங்க சேனலுக்கு ஆதரவு கொடுத்து வரும் அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றி.
சாயாத கொம்பிரண்டிருந்தாலும் இது தன் தலையிலிருந்து பாயாத பானே, இது தன் தலையிலிருந்து பாயாத பானே. மான் வர கண்டதுண்டோ
ஒரு மான்வரி கண்டதுண்டோ
புல் போன்ற நன்மேனி புலங்கிட புலி மான் வர கண்டதுண்டோ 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 உண்டோ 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 உண்டோ.
இந்த அடையாளம் தானா? இந்த அடையாளம் உள்ள மானு வரவும் இல்லை, நாங்க பார்க்கவும் இல்லை.
அப்படியா?
ஆமா,
என்ன அடையாளம் சொன்னேன்?
என்னது இப்படி அடையாளம் உள்ள மானு வரல, நாங்க பார்க்கல.
நிலவு போன்ற முகம், வானம் போன்ற புருவம், மீன் போன்ற கண்கள், கிளி போன்ற மூக்கு, கோப்பம் உதடு.
இங்க ஐயா
என் அத்தமா தேடி வந்திருக்கேன். ஆமா, அன்னக்கிளியே உன்னை தேடுது.
கோவப்பழம் போல உதடா.
6 மாசம் ஒரு வருஷம் அவரம் பூமேனி வாடுது.
அன்னக்கிளியே உன்னை தேடுதே, 6 மாசம் 100 வருஷம் வாடுதே.
கனவோடு சில நாள், நினைவோடு சில நாள், உறவில்லை பிரிவில்லை தனிமை பல நாள். உறங்காதே
உறங்காத உறங்காத கண்களுக்கு ஓலை கொண்டே மையெழுதி கலங்காமே காத்திருப்பே கை பிடிக்க வருவார் அன்னக்கிளி ஒன்ன தேடுதே.
காதலடி அன்னக்கிளியே உன்னை
6 மாசம் ஒரு வருஷம் அவரம்பு மேனி வாடுதே, அன்னக்கிளி ஒன்ன தேடுதே. கனவோடு சில நாள் நனவோடு சில நாள், உறவில்லை பிரிவில்லை தனிமை பல நாள்.
புள்ளி போட்ட
புள்ளி போட்ட ரவுகைக்காரி புளியம்பு வேலைக்காரி கல்லறிக்க போவையில் யார் கண்ணி உந்தன் கவடேடி அன்னைக்கு ஒன்ன தேடுதே. 6 மாசம் ஒரு வருஷம் ஆவசம் பூமேனி வாடுதே. அண்ணே அண்ணே, அது ஒரு பொம்பளை பார்த்தா போதும், நேரம் அவளை கூட்டிக்கிட்டு எங்க போனாலும் என்ன மாதிரி இல்லை. போ, பொம்பளை பிள்ளைய பார்த்தா போதும் ஐயா.
அதாவது
அண்ணே
என்னம்மா? என்ன தங்கச்சி?
ஏன் என்ன அப்படி தொண்டையெல்லாம் பேச முடியாம வர என்ன பண்ண?
நான் ஒன்றும் பண்ணல.
தெரியும், நீ ஒண்ணும் பண்ண முடியாதுன்னு தெரியும், என்ன பண்ண போற?
உனக்கு என்ன பண்ணணும்னு சொல்லு.
அண்ணே மான தெரியும் தரல, ஒரு மான தெரியும் தம்னு நம்ம வேடு வரும்னு சொன்னேன், மனுஷன் சொன்னேன்.
ஆமா.
ஐயோ நல்ல வேலையா போச்சு, கையில சிக்கி இருந்தா சின்ன பணம் ஆக்கிட்டு போயிருப்பாரு.
யார? என்னையவா?
ஆமா இல்ல என்ன தான் மான தேடி வரலையா?
ஒன்னையவா? வேற.
அன்பே ஆறுயிரே அருமை காதலி, என்ன மறுபடியும் ஓடி போயிடலாமா?
ஆஹா, ஓடிலாம் போக வேணாம், காசு தரேன், பைய பஸ்ஸில் போங்க.
அப்படின்னு இருந்தாலும் என்னைய கேக்குறான் அப்படி
என்னது உன்னைய பார்த்தா?
அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டையும் பிடிக்க வந்தானா?
ஐயோ, ரெண்டையும் பிடிக்க வந்தானா?
அட கைய பிடிக்க வந்தான், கையை ரெண்டையும் பிடிக்க வந்தானா?
அப்படி சொல்லுமா,
நான் மாடல் கையை உதறி விட்டுட்டேன். அண்ணேன்னு சொன்னேன்.
கையை மட்டும் பிடிக்க விட்டுறாரு, இன்னும் காசு வாங்கல.
அண்ணேன்னு சொன்ன உன் பேரை சொன்னாலும் நான் தேடி தேடி பாக்குறேன், ஆளை காணோம். எங்க போயிருப்பா?
உனக்காக பாதி இருந்து இருக்காமே ஓடியாந்துட்டேன்.
ஏன் என்னது?
அர்ச்சண்டா இருந்துச்சு.
அப்ப வந்து ஏதோ மனசுல பயமாவே இருக்கல.
சாமியை கும்பிடுவோமா?
சாமி கும்பிடுவோமா?
எந்த குறை இருந்தாலும் கந்தனுக்கு குறை இருக்கக்கூடாது.
முருகா கந்தா கடம்பா கதிர்வேலா கார்த்திகையா.
முத்துக்குமரா
முருகனுக்கு ஒரு நாள் திருநாள், அந்த முதல்வனின் மைபவர் பெருநாள். முருகனுக்கு ஒரு நாள் திருநாள், அந்த முதல்வனின் மைபவர் பெருநாள். கடம்பனுக்கு ஒரு நாள் திருநாள், கடம்பனுக்கு ஒரு நாள் திருநாள், அந்த கார்த்திகை பெருநாள் ஒரு நாள். முருகனுக்கு ஒரு நாள் திருநாள், அந்த முதல்வனின் மைபவர் பெருநாள். வைகாசி விசாக திருநாள், அந்த வண்ண கதிர்வேலன் பெருநாள்.
வைகாசி விசாக திருநாள்,
வடிவேல் குமரனின் திருநாள், வடிவேல் குமரனின் திருநாள், சோமவார திங்கள் பெருநாள், கந்த சஷ்டிக்கு ஒரு திருநாள்,
ஒரு திருநாள்
கருணை பொழிகின்ற ஒரு நாள். முருகனுக்கு ஒரு நாள் திருநாள், அந்த முதல்வனின் வைபவம் திருநாள்.
முருகனுக்கு ஒரு நாள் திருநாள்,
வள்ளி, இதுவே வேணாம் வேடிக்கை பண்ணான் தான். ஏனென்றால் தாங்கள் திருமணம் பண்ணி காலில் வந்து விட்டது. தாங்களுக்கு என்ன வர வேண்டும்?
அப்படியா? என்ன வரும்? நான் கேட்கறதெல்லாம் உங்களால கொடுக்க முடியுமா?
நீங்க கேட்கறதானே கொடுத்தானே, என்ன வர வேணும்?
என்ன அப்படி அண்ணே, நான் எதை கேட்டாலும் கொடுத்துருவாராம்.
ஆமா ஆமா.
நான் என்ன, உங்களுக்காவது எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு, உங்களுக்கு கல்யாணம் ஆயிருச்சு, எல்லாம் உங்களுக்கு இருக்கு.
ம் சரி. ம்
கல்யாணமே ஆகாம இந்த காட்டுக்குள்ளே உங்களையே நினைச்சு நான் வந்து வாடி வதங்கிட்டு கிடந்தேன். என்ன கல்யாணம் ஆகலை.
ம்
அதனாலதான் இந்த அள்ளி நகர்ல வள்ளி புள்ளை இப்படி உட்கார்ந்து இருக்கு, காட்டுக்குள்ளே இருக்கு. வள்ளிக்கு திருமணம் செய்யணும்பா, வள்ளி திருமணம் நடத்தணும் அப்படிதானே சொன்னீங்க. கல்யாணம் எனக்கு வந்து எப்பவே தேர்ந்தெடுத்துட்டாங்க.
சரி.
உங்களை வந்து கொஞ்ச நேரம் இப்படி இல்லை இல்லைன்னு சொல்லிட்டு அப்படி அலையக்கூடாதுன்னு நான் என்னுடைய நோக்கம். அதனால தாரத்தில் இரண்டாம் தரமாக இருக்க வேண்டும் என்று என் மனம் ஒப்புக்கொண்டது.
ம்
ஆனா தரத்தில் முதல் தரம் கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டது.
எப்படி கொடுக்குறேன்?
என்னுடைய பேரை தான் முதல்ல சொல்லணும். ஆமா,
இன்னும் முதல் உலக மக்களும் வள்ளி தெய்வானை முருகன் அழைப்பார்கள்.
அப்படித்தானே?
போதுமா? வரத்தை தந்து.
குதிரை காரணமல்.